ஜூலை மூன்றாம் தேதி முதல் விவசாயிகள் இணையதளம் மூலம் விண்ணப்பித்து நீர்நிலைகளில் இருந்து கட்டணமின்றி வண்டல் மண் எடுத்துக் கொள்ளலாம் என்று பேரவையில் நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் தெரிவித்தார். சட்டப்பேரவையில் பேசிய அமைச்சர் துரைமுருகன், கண்மாய்கள், குளங்கள், ஏரிகள், நீர்த்தேக்கங்கள் மற்றும் கால்வாய்களில் இருந்து விவசாய பயன்பாட்டிற்கும் பானை தொழில் செய்வதற்கும் கட்டணம் இல்லாமல் மண் எடுப்பது தொடர்பாக ஜூன் இருபத்தைந்தாம் தேதி வழிகாட்டு நெறிமுறைகள் வெளியிடப்பட்டுள்ளது என்றார். இந்த விஷயத்தில் அனைத்து துறை அதிகாரிகளும் ஒருங்கிணைந்து செயல்படுவார்கள் என்று கூறிய அமைச்சர், ஜூலை மூன்றாம் தேதி முதல் இ சேவை மையங்கள் மூலமாக விண்ணப்பித்து விவசாயிகள் வண்டல் மண் எடுத்துக் கொள்ளலாம் என்று தெரிவித்தார். விவசாயிகள் தங்கள் கிராமத்திற்கு அருகில் உள்ள நீர்நிலைகள் மட்டுமல்லாது தங்கள் தாலுகாவில் உள்ள நீர்நிலைகளிலும் வண்டல் மண் எடுத்துக் கொள்ளலாம் என்றும், இதனால் ஏரிகள் தூர்வாரப்படுவதுடன் நிலத்தடி நீர்மட்டமும் உயரும் என்றும் துரைமுருகன் தெரிவித்தார். இதுவரை நீர்வளத்துறைக்கு கட்டுப்பாட்டில் உள்ள ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட நீர்நிலைகளும் ஊரக வளர்ச்சித்துறை கட்டுப்பாட்டில் உள்ள ஆறாயிரத்து எழுநூறுக்கும் மேற்பட்ட நீர்நிலைகளும் இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளன.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell Icon click பண்ணுங்க.